செப்டம்பர் ஏழு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏற்பட்ட சந்திர கிரகணம் ராகுவால் ஏற்பட்டதா கேதுவால் ஏற்பட்டதா அப்படின்னு இந்த வீடியோல பார்ப்போம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும்பொழுது சூரியனோட ஒளி பூமியால் முற்றிலுமாக மறைக்கப்படும் பொழுது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. அதாவது பூமியோட நிழலால சந்திர கிரகணம் ஏற்படுது. சயின்ஸும் நிழலால தான் சந்திர கிரகணம் ஏற்படுதுன்னு சொல்லுது. ஜோதிடமும் நிழல் கிரகங்களால தான் சந்திர கிரகணம் ஏற்படுதுன்னு சொல்லுது. செப்டம்பர் ஏழு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏற்பட்டது ஒரு சாதாரண சந்திர கிரகணம் இல்ல, சிகப்பு நிற சந்திர கிரகணம். சூரியனோட ஒளிய பூமியோட நிழல் ஃபில்டர் பண்ணும்போது வேவ்லெங்த் அதிகமான சிகப்பு நிறம் சந்திரனின் மேல பட்டு சிகப்பு நிற சந்திர கிரகணம் ஏற்பட்டுச்சு.
சூரிய ஒளி பூமியால் மறைக்கப்பட்டு ஃபில்டர் ஆகும்போது சிகப்பு நிறம் மட்டும் சந்திரன் மீது படும்பொழுது சிகப்பு நிற சந்திர கிரகணம் ஏற்படுகிறது.
ராகு கேதுங்கிறது நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், அதாவது இன்விசிபிள் பிளானட்ஸ், ஷேடோ பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயும் சூரியனும் சிகப்பு நிறமுடைய கிரகங்கள். கேதுவும் கரும் சிகப்பு நிறமுடைய நிழல் கிரகம் தான். அதாவது முன்னோர்கள் கேதுவ செம்பாம்பு அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. பாம்பு பிடிக்கிறதுனாலதான் கிரகணங்கள் ஏற்படுது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கரும் சிகப்பு நிறமுடைய கேது நிழல் கிரகம் சந்திரனை பிடிப்பதாலோ அல்லது மறைப்பதாலோ தான் சிகப்பு நிற சந்திர கிரகணம் ஏற்படுது.
ஏழாம் தேதி எடுக்கப்பட்ட வீடியோவை பாருங்க. சந்திரன் ரெட்டிஷா இருக்குது. ஸோ செம்பாம்பான கேது நிழல் கிரகம் சந்திரனை பிடிக்குது. இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த சந்திர கிரகணத்தை பாருங்க. கருப்பு வெள்ளை கலர்ல சந்திர கிரகணம் வந்துச்சு. ராகு நிழல் கிரகம் சந்திரனை பிடிக்கிறதுனால இந்த சந்திர கிரகணம் ஏற்பட்டுச்சு. ஸோ செம்பாம்பான கேது கிரகத்தால தான் இந்த சிகப்பு நிற சந்திர கிரகணம் ஏற்பட்டுச்சு என்பதை இதன் மூலியமா நாம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். சந்திர கிரகணத்தால கெடுதல்கள்லாம் ஒன்றும் இல்லைங்க. நாகதோஷத்துல உள்ளவங்களுக்கு நன்மைகள் தான் ஏற்படும்.
இது என்னோட கருத்து தான். அறிவியலும் ஜோதிடமும் ஒண்ணுதான் அப்படிங்கிற என்னோட ஆராய்ச்சிகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும்.